ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொடுத்த கடனை வந்து திரும்பவும் பெற வந்து என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படின்றத பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஒரு சிலர் வந்து தன்னுடைய பணத்தை வந்து அடுத்தவர்களை நம்பி கொடுத்து ஏமாந்திருப்பார்கள். சிலர் வந்து பணத்தை வந்து கடனாக கொடுத்திருக்கலாம், அல்லது வந்து தொழில் முதலீடுக்கு வந்து செய்திருக்கலாம், அல்லது வந்து நம்பி சீட்டு போட்டு ஏமாந்திருக்கலாம். இதே மாதிரி வந்து நகை, சொத்து, பத்திரம் அப்படி உங்களுக்கு சொந்தமான பொருட்களை வந்து நீங்கள் வெளியாட்களிடம் வந்து நீங்கள் கொடுத்து ஏமாந்திருந்தாலும் அதையெல்லாம் வந்து திரும்பவும் மீட்டெடுப்பதற்கு உண்டான பரிகாரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் சனிக்கிழமை செய்யலாம். வீட்டில் வந்து பூஜை அறையில் அமர்ந்து கொள்ளுங்கள். ஒரு வெற்றிலையை வந்து 2 கிராம்பு ஒரு கைப்புறம் வைத்து மடித்து கொள்ளுங்கள். உள்ளங்கையில் வந்து இந்த பொட்டலத்தை வந்து வைத்து கொண்டு, நான் இழந்த பணம் மீண்டும் என்ன வந்து சேர வேண்டும், நான் இழந்த நகை இழந்த சொத்து எதுவாக இருந்தாலும் அது என் கைக்கு வந்து மீண்டும் வந்து சேர வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை வைக்க வேண்டும். உங்களுக்கு நீங்கள் இழந்தது எது என்று தெரியும் அல்லவா, அது மீண்டும் உங்கள் கைக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். கையில் இருக்கும் இந்த பொட்டலத்தை வந்து நீங்கள் அப்படியே வைத்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டு பக்கத்தில் அரச மரம் இருக்கும் இடத்திற்கு வந்து சென்று ஒரு மண் அகல் விளக்கில் வந்து வெற்றிலையை மடித்து வைத்திருக்கும் கைப்பூரத்தை வைத்து ஏற்றி அதில் வந்து நீங்கள் எடுத்து சென்ற இந்த 2 கிராம்பு போட்டுவிட்டு அரச மரத்தை வந்து 3 முறை வந்து வலம் வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வாரந்தோறும் வரக்கூடிய சனிக்கிழமை இந்த பரிகாரத்தை வந்து செய்தீர்கள் என்றால் நிச்சயம் நீங்கள் இழந்தது திரும்பவும் உங்கள் கையை வந்து சேரும். சனிக்கிழமை பகல் 12 மணிக்கு முன்பாகவே இந்த பரிகாரத்தை வந்து செய்வது சிறப்பு. அந்த வெற்றிலையை வந்து அப்படியே அந்த அரச மரத்துக்கு அடியில் வைத்து விட்டு வரலாம். இவ்வளோதான் பரிகாரம். இந்த பரிகாரத்தை வந்து 5 அல்லது 7 வாரங்கள் செய்வதற்கு முன்பாகவே வந்து நீங்கள் நம்பி அடுத்தவர்களுக்கு கொடுத்த பணம் மீண்டும் உங்கள் கையை வந்து சேரும். கடன் கொடுத்து 5 வருடம் ஆகியும் 7 வருடங்கள் ஆகிறது, என்னுடைய சொந்தம் என்று நம்பி நான் கொடுத்தேன், ஆனால் இன்னும் மீண்டும் அவர்கள் வந்து தரல, வட்டியும் தரலன்று வர வேண்டிய அசல் தொகையும் வந்து சேரவில்லை என்று புலம்புபவர்களுக்கு இந்த பரிகாரம் கண்டிப்பாக நிச்சயமாக உதவி புரியும். உங்களுடைய வீட்டு பக்கத்தில் அரச மரம் இல்லைன்னு சொன்னால் தேடி பிடித்த அரச இலையை கொண்டு வந்து வீட்டிலேயே வைத்து அதன் மீது வந்து மண் அகல் விளக்க வைத்து அதில் வந்து கிராம்பையும் கைப்பூரத்தையும் வைத்து கொள்ளுங்கள். அரச இலை கிடைக்கவில்லை என்றாலும் ஒரு தாம்பூல தட்டில் வந்து மண் அகல் விளக்கை வந்து வைத்து நீங்கள் கைப்புற கிராம்பை சேர்த்து எரித்து கொள்ளலாம். 5 சனிக்கிழமை வந்து தொடர்ச்சியாக இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.